வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற சேனல் அம்மன் ரியல் எஸ்டேட். நான் உங்கள் நரேஷ்குமார் பேசுகிறேங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர்ற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தால் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வரும். இந்த வீடியோ இல்லாட்டி உங்களுக்கு கண்டிப்பாக அடுத்த வீடியோ பிடிக்குங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்துட்டிங்கன்னா தார் ரோடு பேஸில் ரெண்டு ஏக்கர் சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. மண் பார்த்துட்டிங்கன்னா செக்கச்செவையன்னு அருமையான செம்மண்ணுங்க. மற்றபடி உங்களுக்கு வாஸ்துக்கு அதுக்கெல்லாம் சூட்டபுளான பூமிங்க. பக்கத்தில் ஊரா விவசாயம்தான் பண்ணிகிட்ருக்குறாங்க. பக்கத்தில் வெங்காயம் பண்ணிக்கிறாங்க. தண்ணி சோர்ஸ்க்கெல்லாம் பிரச்சனை இல்லாத ஏரியாங்க. தண்ணி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த ஏரியாவில் நல்ல தண்ணிங்க, உப்பு தண்ணி கிடையாது, நல்ல தண்ணி. பக்கத்தில் ஊரை தோப்பு பண்ணியிருக்கிறாங்க. இப்போ தான் ஒருத்தர் கோயம்புத்தூர்காரர் வாங்கி ஃபென்சிங் போட்டு தோப்பு பண்ணியிருக்கிறாருங்க. இது மாதிரி நம்மளும் வாங்கி தோப்பு பண்ணி வருங்காலத்தில் விற்கிறக்கா அல்லது ஓன் யூஸ்க்கோ அருமையான பூமிங்க. பார்த்துட்டிங்கன்னா கீழே பத்தடிக்கு பக்கத்தில் செம்மண் தானுங்க. சுற்றிலும் உங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா பிஏபி தண்ணி பாய், அதனால தண்ணிக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. வருஷத்தில் ஆறு மாதம் பாயிங்க. தார் ரோடு பேஸ் பார்த்துட்டிங்கன்னா ஒரு முந்நூறு அடி வருங்க ரெண்டு ஏக்கராவுக்கு. ரெண்டு ஏக்கரா பிரிச்சும் கொடுப்பாங்க, ஒன்றரை ஏக்கராவும் கொடுப்பாங்க, ஒரு ஏக்கராவும் கொடுப்பாங்க, பிரிச்சும் கொடுப்பாங்க. இது பார்த்துட்டிங்கன்னா பூலவாடியிலிருந்து ஒரு நாலு கிலோமீட்டர், பொள்ளாச்சி டு தாராபுரம் ரோட்டிலிருந்து நாலு கிலோமீட்டர், உடுமலை டு பல்லடம் ரோட்டிலிருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர். ரெண்டு தேசிய நெடுஞ்சாலைக்குமே ரொம்ப பக்கம் தானுங்க, ரொம்ப தூரமெல்லாம் கிடையாது. ப அந்த நெடுஞ்சாலைக்கு பக்கத்துலேயே தார் ரோடு பேஸ்லேயே ரெண்டு ஏக்கர், ஒரு ஏக்கர் முப்பத்தி அஞ்சு லட்சம் தான் சொல்கிறாங்க. இந்த விலைக்கு உங்களுக்கு பூமி கிடைக்கிறது ரொம்ப சிரமங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Triple nine four six three nine four two four. Thank you. நன்றி, வணக்கம்.